ஐயா, நீ விஜய்க்கு ஓட்டு போட்டா தொண்ணூறு வ- வயசு வரை மங்களமா இருக்கலாம்.
வாழ்த்துக்கள்.
இருநூறு தொகுதிகளில் விஜய் நிச்சயம் ஜெயிப்பார். விஜய் கோட்டைக்கு, மத்தவங்க எல்லாம் வீட்டுக்கு. கருத்து கேட்பில் அசத்தலாக பேசி அனைவரையும் கவர்ந்த முதியவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் தலைவர் விஜயின் அரசியல் வருகையால் சூடு பிடித்துள்ளது. திமுக மற்றும் அதிமுக கட்சிகளை மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கையில் அவர்களுக்கு இணையான தொண்டர் படைகளோடு களத்தில் இறங்கியிருக்கிறார் விஜய். விஜயின் அரசியல் வருகை பிற கட்சிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது நெருங்கி வரும் நிலையில் மக்களிடம் உங்கள் ஓட்டு யாருக்கு என்ற கருத்துகள் கேட்கப்பட்டு வருகிறது. அப்போது ஒரு முதியவரிடம் உங்கள் ஓட்டு யாருக்கு என்று கேட்கப்பட்டது. அதற்கு அந்த முதியவரின் அதிரடியான பேச்சு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த முதியவர் பேசியிருப்பதாவது:
இருக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கா?
விஜய் விஜய் அதான் வெற்றி கழகம் தான் இப்பவுமே.
விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், இருநூறு தொகுதிகளில் நிச்சயமா ஜெயிப்பாரு.
ம்.
அவரு கோட்டைக்கு, மத்தவங்க எல்லாம் வீட்டுக்கு.
இருநூறு தொகுதி கண்டிப்பா அடிக்கிறாரு.
ஆ,
ஆமாங்க,
விஜய்க்கு ஓட்டு
முடிவு பண்ணிட்டிய?
அவர் வந்து.
போட்டா தொண்ணூறு வயசு வரை மங்களமா இருக்கலாம். திமுகவுக்கு ஓட்டு போட்டா தெருவுல தான் நிக்கணும். நம்மள மாதிரி உழைக்கிறவங்க பார்த்து தான் ஓட்டு போடணும். தெரிஞ்சே முட்டாள்தனம் பண்ணக்கூடாது. காசுக்கு இனி ஓட்டு போடக்கூடாது என்று அசத்தலாக பேசியிருக்கிறார் அந்த முதியவர். அந்த முதியவரின் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.